எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு பார்த்தீங்க அப்படின்னா, 2025 வரக்கூடிய ஆகஸ்ட் மாத ராசி பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. அப்போ இந்த ஆகஸ்ட் மாதம் துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாருன்றதை பற்றி தான் கொஞ்சம் ஆதாரப்பூர்வமாக இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. பொதுவாக பார்த்தா காலச்சக்கரத்தின் 7வது ராசி தான் இந்த துலா ராசி. அப்போ இந்த துலா ராசிக்கு அதிபதி யார் அப்படி பார்த்தா சுக்கிர பகவான். சரிங்களா? சுக்கிர பகவான் அப்படின்னா உங்களுக்கு வந்து உங்கள் ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவானை தான் நிற்கிறார். அப்போ வண்டி வாகனத்துக்கு அதிபதி, குறிப்பாக பெண்ணுக்கு அதிபதி, திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்குறவரெல்லாம் யாருன்னா சுக்கிரன் தான். நிறைய பேர் நம்ம கேள்விப்பட்டிருப்போம், சும்மாவே சுற்றிக்கிட்டு இருந்திருப்பாங்க, வேலைக்கு போக மாட்டாங்க, நல்ல வேலை இல்லாமல், நல்ல சம்பளம் இல்லாமல். ஆனால் திடீர்னு பாருங்கள், அவங்க வண்டி வாங்கியிருப்பாங்க, கார் வாங்கியிருப்பாங்க, இடம் வாங்கியிருப்பாங்க, வீடு கட்டியிருப்பாங்க. திடீர்னு பார்த்தா வெளிநாடு போகிறதுக்கெல்லாம் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாம் கிடச்சிருக்கும். ஆனால் இதுக்கெல்லாம் காரணம் சுக்கிரன் தான். அதுக்கு தான் பழமொழி சொல்கிறது, சுக்கிரன் வந்து கொடுக்குறவரு கூரை பிச்சுக்கிட்டு கொடுப்பான் சுக்கிரன் சொல்லுவாங்க. அவர் தான் உங்கள் ராசிக்கு அதிபதியாக நிற்கிறார். அதனால் இந்த துலா ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எப்போ உங்களுக்கெல்லாம் திடீர் அதிர்ஷ்டம் கொடுக்கும் அப்படின்னெல்லாம் சொல்லவே முடியாது. அதுக்கெல்லாம் நம்ம துல்லியமாக நம்ம சொல்லலாம் உங்கள் ஜாதகத்தை பார்த்தா. அதுக்கு என்ன காரணம்னா, அதாவது ராசி ஒன்று தான், துலா ராசின்னா ஒன்று தான், அதுக்கு அதிபதி சுக்கிரன் தான். ஆனால் உங்களுக்கு நட்சத்திரம் கொடுத்தவங்க 3 பேர், அதில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறீங்க அது ஒரு கணக்கு இருக்குல்ல. அப்படி பார்த்தா நீங்கள் செவ்வாய், அதாவது சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தீங்கன்னா உங்களுக்கு அதிபதி செவ்வாய், மங்களக்காரன் தான் உங்களுக்கு அதிபதி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு அதிபதி வந்து யாருன்னா ராகு பகவான். அடுத்தது பார்த்தீங்கன்னா விசாக நட்சத்திரத்தில் பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு அதிபதி குரு. அப்போ உங்கள் நட்சத்திரத்துக்கு அதிபதியும் இந்த சுக்கிரனும் 2 பேரும் உங்களுக்கு வந்து ஒரு உதாரணம் நல்லா இருந்தால் மட்டும்தான் உங்களோட வாழ்வாதாரம் நல்லா இருக்கும். இதில் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, உங்களோட ராசிக்கு அதிபதி யார்? சுக்கிரன். சுக்கிரன் இப்போ எங்கே இருக்கிறாருன்னு பார்த்தா மிதுன ராசியில் இருக்கிறார். அதே பாருங்கள், இந்த விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதத்தில் பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு அதிபதி யாருன்னா குரு. அப்போ உங்கள் குரு எங்கே இருக்கிறாரு? அதே மிதுன ராசியில் தான். அப்போ குருவும் சுக்கிரனும் இணைஞ்சிருக்கிறாங்க. அப்போ குறிப்பாக விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு துலா ராசிக்காரங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் மிகப்பெரிய ஒரு அற்புதமான மாற்றத்தை கொடுக்க போகிறார். ஏன்னா 21ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய அதாவது விசாக நட்சத்திரத்துக்கு அதிபதியும் இந்த துலா ராசிக்கு அதிபதியும் 2 பேரும் ஒன்றா இணைஞ்சு நிற்கிறாங்க. இது நான் ஏன் சொல்ல வரேன் அப்படின்னா, எப்பயுமே நம்மளோட நட்சத்திரத்துக்கு அதிபதியும் நம்மளோட ராசிக்கு அதிபதியும் நம்மளோட லக்னத்துக்கு அதிபதியும் நம்ம ஜாதகத்தில் ஒரு நல்ல இடத்துல உக்காந்துட்டாங்க அப்படின்னா, அதாவது ஆண்டி கூட அரசன் ஆகலாம்.
சரிங்களா? அப்படி பார்த்துட்டிங்கன்னா இப்போ உங்களுக்கு நீங்கள் பாருங்கள், உங்கள் நட்சத்திரத்துக்கு அதிபதி, ராசிக்கு அதிபதி, லக்னத்துக்கு அதிபதி எங்கே இருக்கிறாங்க? ஆட்சியாக இருக்கிறாரா, நீச்சமாக இருக்கிறாரா, உச்சமாக இருக்கிறாரா, பகையாக இருக்கிறாரா, நட்பாக இருக்கிறாரான்னு பாருங்கள். ஏன்னா எதை தொட்டு இருக்கிறாரோ அதை தொட்டு தான் நமக்கு பலன்களை கொடுப்பார். இது போக நமக்கு திசா புத்தி. அப்போ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா திசா புத்தி இப்போ பொதுவாக பார்த்தா விதிக்காரகன் 5 7 9 நம்ம சொல்கிறோம். அது நீங்கள் இப்படி பார்க்குறதா இப்படி பார்த்தா எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு ஒன்றா தான் வரும். இப்படி பார்த்தாலும் 5 7 9, இப்படி பார்த்தாலும் 5 7 9 கரெக்டாக தான் வரும். அப்போ அந்த 5 7 9ஆம் இடத்துக்கு அதிபதி உங்களுக்கு யார் அப்படி பார்த்தா 5ஆம் இடத்துக்கு அதிபதி சனி, 7ஆம் இடத்துக்கு அதிபதி செவ்வாய், 9ஆம் இடத்துக்கு அதிபதி புதன். அப்போ இந்த 3 பேருமே உங்கள் ஜாதகம் நல்லா இருந்துருச்சுன்னா நிச்சயமாக சொல்கிறேன், உங்களோட வாழ்க்கை அடுத்த அடுத்த கட்டத்துக்கு அப்டேட் ஆகி போயிட்டே இருக்கும். அவர் தான் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்குறவர். இதெல்லாம் 3 நல்லா இருந்தால் தான் அதை டக்குன்னு ஒரு விஷயத்தை நல்லா தூக்கி விடுறவர். அதுதான் முதல்ல நம்ம பார்த்துக்கிடணும். சரிங்களா? அப்படி இருக்கும்போது இப்போ இந்த துலா ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான் யாரோட சேர்ந்திருக்கிறாரு? குரு கூட போய் சேர்ந்திருக்கிறார். அப்போ எத்தனாம் இடத்துல இருக்கிறாருன்னு பார்த்தா இன்னைக்கு வந்து கரெக்டாக 9ஆம் இடத்துல போய் உட்காந்துருக்கிறார். 9ஆம் இடம்ன்றது பாக்கியஸ்தானம். இப்போ நிறைய பேருக்கெல்லாம் பாருங்கள், திருமணம் வரன் பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த திருமணம் வரன் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குறிப்பாக இந்த ஆகஸ்ட் 21க்குள்ளார மாற்றத்தை கொடுப்பார். ஏன்னா குரு சுக்கிரன் சேர்க்கையெல்லாம் பார்த்தா அற்புதமான சேர்க்கை. குரு ஒரு வீட்டிலிருந்து இன்னொரு வீட்டுக்கு மாறுறதுக்கு ஒரு வருஷம் டைம் எடுத்துக்குவார். அதே மாதிரி பார்த்தா சுக்கிரன் ஒரு வீட்டில் ஒரு மாதம் ஒரு வீட்டில் தான் இருப்பார். அப்படி பார்த்தீங்கன்னா இது ரெண்டு கிரகம் இணையிறது பார்த்தா ஒரு மாதம், ஒரு வருஷத்துக்கே ஒரு மாதம்தான் இணைவாங்க. அப்படி அந்த இணையிற காலம் பாருங்க, அதாவது ரெண்டு பேருக்குமே ஒரு நல்ல ஒரு எப்படி சொல்கிறதுனா ஒரு நட்பு கிடைக்கும். ரெண்டு பேர்த்துக்குள்ள ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கும். அப்படி பார்த்தா கணவனுடைய வேலைக்கு மனைவி நல்ல பலமாக இருப்பாங்க, மனைவியோட தொழிலுக்கு கணவன் நல்லா சப்போர்ட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இல்லை ரெண்டு பேரும் ஒரே ஃபீல்டில் இருந்தாங்க அப்படின்னா, ஒரே வேலையில் இருந்தாங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த டேட்லலாம் பாருங்கள் சூப்பரான ஒரு வளர்ச்சி கொடுத்துருவார். கிட்டத்தட்ட 99% பேருக்கு நான் பார்த்துருக்குறேன். புரியுதுங்களா? குரு சுக்கிரன் சேர்க்கை. ஆமாங்க, நானும் எங்கள் வீட்டுக்காரர் ஒரே வேலையாக தாங்க இருக்கிறோம். அப்படி பார்த்தீங்கன்னா நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே இடத்துல இருந்தோம், நல்ல வேலை கிடைக்கும், நல்ல முன்னேற்றம் இருக்கும், சம்பள உயர்வு, ப்ரமோஷன், கைத்தட்டல், பாராட்டுகள், இந்த மாதிரி வேலையெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். இல்லைங்க எங்களோட வீட்டுக்கார ஆஃபீஸில் நான் வேலை செய்கிறேன், இல்லை நான் என்னுடைய அந்த அலுவலகத்தில் என்னோடய ஆஃபீஸில் எங்கள் வீட்டுக்காரங்க சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கிறார், அவரோட பேரில் தான் நான் செய்துக்கிட்டு இருக்கிறேன், இவங்களுக்கெல்லாம் அற்புதமான ஒரு காலம். அதனால் பார்க்கும்போது 21 தேதிக்குள்ளார உங்கள் வேலையில் நிறைய மாற்றங்களை பார்க்கலாம். ஏன்னா அதுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு வந்துடுவார் சுக்கிர பகவான். அப்போ 9ஆம் இடத்துலேருந்து 10ஆம் இடத்துக்கு வந்துடுவார். அப்போ 10ஆம் இடத்துக்கு வந்துட்டார் அப்படின்னா, சுக்கிரன் வந்துட்டார்னா அப்போ என்ன பண்ணுவார்? தனிச்சு இருக்கக்கூடிய தொழில் செய்கிற மனைவிமார்களுக்கு, பெண்களுக்கு நல்லாயிருக்கும்.
இப்போ நான் சொல்கிறது காம்போ ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிறவங்களுக்கு நான் சொல்லிகிட்டு இருந்தேன். 9 அதாவது 21ஆம் தேதி வரைக்கும். அப்போ 21ஆம் தேதிக்கு மேலே தனிச்சு வேலை செய்கிறாங்க பார்த்தீங்களா? நான் தனிப்பட்ட முறையில் வேலை செய்கிறேன், என் வேலைக்கு எங்கள் வீட்டுக்காருக்கு சம்மதம் இல்லை, நான் ஒரு வேலையில் இருக்கிறேன், நான் 4 காசு சம்பாதிக்கிறேன், எனக்கு மாற்றங்கள் கிடைக்குமான்னு பார்த்தா 21ஆம் தேதிக்கு மேலே உங்களுக்கு கிடைக்கும். அப்போ 21ஆம் தேதி வரைக்கும் ரெண்டு பேரும் ஒத்துமையாக செய்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். 21ஆம் தேதிக்கு மேலே பார்த்தா தனிச்சு வேலை செய்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். வேலையே செய்கிறவங்க எனக்கு சம்பளமே இல்லைங்க, என் வேலை செய்கிறேன் 4 காசு லாபமே இல்லைன்றீங்களா? நிச்சயமாக 21ஆம் தேதிக்கு மேலே நீங்கள் 4 காசு பார்க்கலாம். ஏன்னா 10ஆம் இடத்துக்கு வந்துடுறாரு. 10ஆம் இடம்ன்றது தொழில் ஸ்தானத்துக்கு சுக்கிரன் வந்துடுறாரு. நிச்சயமாக நல்ல பலம் உண்டு. சரிங்களா? அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா செவ்வாய் உங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தா 12ஆம் இடம். பொதுவாக செவ்வாய் 12ஆம் இடத்துல வந்துட்டாருன்னா கொஞ்சம் கடன் சுமைகள் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால் கொஞ்சம் தேவையில்லாத வேலைகள் செஞ்சுக்க வேண்டாம். நிச்சயமாக இந்த உடைய ஆகஸ்ட் 1ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் 31ஆம் தேதி வரைக்கும் நிச்சயமாக சொல்கிறேன், அத்தியாவசியம் இருந்தால் கடன் வாங்குங்க. ஆடம்பர தேவைக்கு கடன் வாங்காதீங்க. சாமி என்கிட்ட வந்து பார்த்தா 5 லட்ச ரூபாய் இருக்குது, நான் எனக்கு ஒரு 50,000 ரூபா தான் நான் கடன் வாங்க போகிறேன்றீங்களா? அந்த 50,000 கடன் கட்டுறதுக்குள்ளார நீங்கள் 5 லட்ச ரூபா அழிச்சு விடுவீங்க. ஏன்னா 100% 12ஆம் இடத்துல செவ்வாய் வந்துட்டார் அப்படின்னா உறவுகளால் கஷ்டப்படுவீங்க, சொந்த பந்தத்தினால கஷ்டப்படுவீங்க, வாங்கி கொடுத்துருந்தாலும் குடுக்கல் வாங்கல கஷ்டப்பட்டுருப்பீங்க. மொத்தத்தில் கடன் பிரச்சனை ஆகக்கூடிய இடம் தான் இன்றைக்கி செவ்வாய் 12ஆம் இடத்துல உட்காந்துட்டோம். 6, 8, 12, குறிப்பாக 12ல் செவ்வாய் உட்காந்ததுனால கடன் பிரச்சனை ஆகிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு உண்டு. கமிட்மெண்ட்டு கம்மி பண்ணிக்கோங்க. சரிங்களா? அது போக பார்த்தா குரு உங்களுக்கு 9ஆம் இடத்துல இருந்தாலும் கிட்டத்தட்ட 2026 6வது மாதம் 3ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு குரு 9ஆம் இடத்துல பாக்கிய குருவாக இருப்பார். திருமண வரன் பார்க்குறீங்களா? சூப்பராக இருக்கும். நீங்கள் இதுக்கு மேலே பண்ணுங்கள். ஏன்னா இந்த ஆகஸ்ட் 3ஆம் தேதிக்கு மேலே நீங்கள் பொண்ணு பாருங்கள். ஏன்னா ஆடி பெருக்குன்னு சொல்லுவாங்க. 3ஆம் தேதி ஆடி 18 போருக்குள்ள முடியுது. ஏன்னா 18 வரைக்கும் யாரும் பொண்ணு பார்க்க மாட்டாங்க, கல்யாணம் பண்ண மாட்டாங்க, சீமந்தம், ரெண்டாவது பார்த்தா திரட்டி விசேஷம், நல்லது கெட்டது எதுவும் பண்ண மாட்டாங்க. அப்போ ஆடி பெருக்கு 3ஆம் தேதிக்கு அப்புறம் தான் பண்ணுவாங்க. அப்போ இந்த ஆகஸ்ட் 3 தேதிக்கு மேலே வரன் பார்க்குறவங்களுக்கு மாங்கல்யம் அமையும். ரெண்டாவது வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா இன்றைக்கி புத்திர பாக்கியத்துக்காக வேண்டிய ட்ரீட்மெண்ட் எடுக்கிறவங்களுக்கு புத்திர பாக்கியம் பெருகும். சரிங்களா? அப்படி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 100% நீங்கள் எடுக்கிற முயற்சி ஆகஸ்ட் 3க்கு மேலே சுபகாரியத்தை எடுத்துக்கோங்க, நல்லாயிருக்கும். சரிங்களா? அப்போ இது போக பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவான் உங்களுக்கு 6ஆம் இடத்துல இருக்கிறார், ரோகஸ்தானத்தில் இருக்கிறார். 6ஆம் இடத்துல ரோகஸ்தானத்தில் இருக்கும்போது 6ஆம் இடம்னா என்ன? ரோகஸ்தானம், வம்பு, வழக்கு, கோர்ட்டு, கேஸு, பஞ்சாயத்து, அவமானம், நஷ்டம். 6ஆம் இடத்துல சனி இருக்கிறார். 6ஆம் இடத்துல சனி இருந்தால் ஏதோ ஒரு வகையில் லாபத்தையும் கொடுப்பார், அது கூட சேர்ந்து சில குழப்பத்தையும் கொடுத்துருவார்.
அப்போ நமக்கு தெரியும் முன்ன இருந்ததை விட இப்போ நம்ம நல்லா தான் இருக்கிற மாதிரி தெரியுது, ஆனால் குழப்பங்களும் அதிகமாக இருக்குது. அந்த கேள்விகளுக்கு எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஜூலை 13ஆம் தேதி சனி பகவான் வக்கரத்துக்கு போயிட்டார். அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை, இதுக்கு மேலே உங்களுக்கு நல்லா தான் இருக்கும். அப்போ ஜூலை மாதம் 13ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் 28ஆம் தேதி வரைக்கும் திருமண வரன் பார்க்குறவங்களுக்கும் நல்லது நடக்கும். கோர்ட்டு, போலீஸ் ஸ்டேஷன், பஞ்சாயத்து அவமான பிரச்சனை இருந்தாலும் சரியாகும். இடம் பிரச்சனை, குறிப்பாக பூமி பிரச்சனை, கிரையம் பிரச்சனை, இதெல்லாம் ஓரளவுக்கு சால்வ் ஆகும். புரியுதுங்களா? இது எப்போ இருந்து எப்போ இருக்குன்னா ஜூலை 13ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 28ஆம் தேதி வரைக்கும். ஒருத்தருக்கு முன்னையும் பிரச்சனை கொடுக்கலாம், தேரலாம். ஒருத்தருக்கு கடைசியில் பிரச்சனை கொடுக்கலாம், தேரலாம். அவங்க ஜாதகம் எப்படியோ அப்படி முன்ன பின்ன ஒன்றாச்சுங்களா? அதே மாதிரி புதன் 10ல் இருக்கிறார். புதன் 10ஆம் இடம்னா தொழில் ஸ்தானத்தில் புதன் இருக்கிறார். தொழில் ஸ்தானத்தில் புதன் இருக்கும்போது என்ன பண்ணுவார்னா, சுய தொழில் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த ஒரு 1.5 மாதமாகவே கொஞ்சம் குழப்பம்தான். வருமானம் இல்லாமல், வேலை வாய்ப்பில் கொஞ்சம் ப்ரெஷர், டென்ஷன், அதாவது ஏதோ ஒரு வகையில் கரைச்சோர் கரைச்சா கல்லும் கரையின்ற மாதிரி கூட இருக்கிறவங்களால கொஞ்சம் மனஸ்தாபம். என்ன காரணம்னா இப்போ புதன் வந்து வக்கரத்தில் இருக்கிறார். அப்போ 10ஆம் இடம்னா தொழில் ஸ்தானம். தொழில் ஸ்தானத்தில் இருக்கும்போது புதன் போய் 10ல் உட்காரும்போது என்ன பண்ணுவான், தொழிலில் சில சங்கடங்கள் கொடுக்க தான் செய்வான். அப்போ ஜூலை, அதாவதுன்றது இந்த ஆகஸ்ட் மாதம் 11 தேதிக்கு மேலே புதன் வந்து இயல்பு நிலைக்கு திரும்புகிறார். அப்போ தான் தொழில் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா அதே வீட்லேயே பாருங்கள், சூரியன் உட்காந்துருக்கிறார். சூரியன் உட்காந்துருக்கிறார் அப்படின்னா அப்போ எந்த காரத்துக்கு கொண்டு பார்த்தா 17 தேதி வரைக்கும் சூரியன் வந்து பார்க்கும்போது கரெக்டாக கடகத்திலிருந்து அடுத்தது சிம்ம ராசிக்கு போகிறார். அப்போ சிம்ம ராசிக்கு போகும்போது சொந்த வீட்டுக்கு போகக்கூடிய சூரியன் வந்து உங்களுக்கு வந்து 10ஆம் இடத்துலேருந்து 11ஆம் இடத்துக்கு போகிறார், லாபஸ்தானம். அப்போ கிட்டத்தட்ட பார்த்தா ஆவணி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து ஆவணி மாதம் கரெக்டாக 31 தேதிக்குள்ளார நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. துலா ராசியில் பிறந்தவங்களுக்கு இடம் பிரச்சனை வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு வாங்கலாம். குறிப்பாக வீடு, மண், மனை, பூமி, கிரயம் இந்த மாதிரி விஷயமெல்லாம் நடந்தே தீரும். ரொம்ப நாளாக நடக்காமல், பண்ண முடியாமல், செய்ய முடியாமல் நினச்சி தள்ளி தள்ளி போன காரியங்கள் கண்டிப்பாக சொல்கிறேன் நடந்தே தீரும். ஏன்னா மாத கிரகம் சூரிய பகவான், நெருப்பு ராசி. சூரிய பகவான் வீட்டுக்கு, சொந்த வீட்டுக்கு சொந்த சூரியன் வந்து உட்கார்றாரு. ஏன்னா ஒரு வருஷத்திலேயே ஒரு மாதம் மட்டும்தான் சூரியன் வந்து முழுமையே தான் வீட்டில் வந்து உட்காருவார். அதுதான் மாத கிரகம் சூரியன், நெருப்பு ராசி. அப்போ ஜூலை அகட்டன்றது வந்து பார்த்தா இந்த தமிழுக்கு சொல்லணும் அப்படின்னா ஆவணி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து கிட்டத்தட்ட ஆவணி 31லிருந்து, அப்போ ஆங்கிலத்துக்கு சொல்லணும்னா ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதியிலிருந்து அப்போ அடுத்தது செப்டம்பர் மாதம் கிட்டத்தட்ட 15, 16 தேதி வரைக்குமே உங்களுக்கு வந்து ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு. துளாராசிக்காரங்களுக்கு 11ஆம் இடத்துக்கு வராரு, சூப்பராக இருக்கும்.
எடுத்த காரியமெல்லாம் வெற்றியாகும். வெளிநாடு முயற்சி எடுத்தால் தடையில்லாமல் முடியும். ரியல் எஸ்டேட்டு, கமிஷன் வேலை இதெல்லாம் சூப்பராக இருக்கும். 11ஆம் இடத்துக்கு சூரியன் வந்துட்டாருன்னா அரசியல், அரசாங்க வேலை, அரசாங்க வேலையில் தாங்க நான் இருக்கிறேன், ஆனால் எனக்கு பெருசாக பலன் இல்லைங்க, பெருசாக லாபம் இல்லை, வேலை கவர்மெண்ட் வேலை தான் தவிர சாதிக்க முடியல புலம்புறவங்களுக்கெல்லாம் அப்போ ஒரு நல்ல மாற்றத்தை கொடுத்துருவார். ஏன்னா சூரியன் 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் வரும்போது நிச்சயமாக நல்ல மாற்றங்களை நீங்கள் பார்க்கலாம். துளாராசிக்காரங்களுக்கு சூப்பராக இருக்குது. சரிங்களா? இது போக பார்த்தீங்க அப்படின்னா நிறையா துளாராசிக்காரங்களெல்லாம் கேட்டிருக்காங்க. என்னென்னா, சாமி எனக்கு எந்த கோயிலுக்கு போனால் எனக்கு நல்லாயிருக்கும், என் துளாராசிக்கெல்லாம் எந்த கடவுளை வணங்குறது நல்லது அப்படிலாம் பார்த்தீங்கன்னா 100% பார்த்தா கிட்டத்தட்ட சிங்கப்பெருமாள் ஸ்ரீரங்கம், திருச்சியில் இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கம் போயிட்டு வாங்க, சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இந்த ஆடிப்பெருக்கு 3ஆம் தேதி அன்னைக்கு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு ஆலயத்துக்கு போய் தலைமுழுகிட்டு வாங்க. அருகம்பில் வச்சு காசு வச்சு ஒரு கெங்கையில் போய் தலைமுழுகிட்டு வாங்க. பிடிச்ச தோஷம் எல்லாம் உங்களுக்கு விலகும். அதுதான் ஆடிப்பெருக்குன்னு சொல்லுவாங்க. மங்கை தோஷம் கெங்கையில் போச்சுன்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் பார்த்தா இந்த பூர்வ புண்ணிய சாபம், முன்னோர்கள் சாபம், என் பொண்டாட்டி சாபம், அதாவது கணவன் சாபம், பூர்வ புண்ணியத்தில் ஏற்பட்ட தோஷங்கள், இது எல்லாத்துக்குமே ஆடிப்பெருக்கு. கிட்டத்தட்ட இந்த ஆடி மாதமெல்லாம் குலதெய்வத்தினுடைய வழிபாடு செய்யக்கூடிய மாதம். கண்டிப்பாக போயிட்டு வாங்க, நீங்கள் போய் தலைமுழிட்டு வாங்க, நிறைய மாற்றங்களை பார்க்கலாம். சரிங்களா? அதே சமயத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தோம்னா இந்த சூரியன் உங்களுக்கு அடுத்தது 11ஆம் இடத்துக்கு வர காலம் இடம், மண், மன, வீடு, சொத்து வாங்குறதுக்கு யோகமான ஒரு நேரம். அதே மாதிரி உங்களுக்கு புதன் வந்து வக்கர நிவர்த்தி ஆகிறது, அதாவது தொழில் மாற்றம் மட்டும் இல்லை, நல்லா மூளையெல்லாம் பார்த்தா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அப்போ நீங்கள் எடுக்கிற அந்த முயற்சியெல்லாம் உங்களுக்கு வெற்றியாகும். சரிங்களா? இது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு குரு ரெண்டாவது சுக்கிரன் இணைப்பு காலமெல்லாம் ரெண்டு பேருடைய தொழில் காம்போவாக இருக்கிறவங்களுக்கெல்லாம், ஒத்துமையாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் தொழில் ஸ்தானத்தில் முன்னேற்றம் கொடுக்கும். சரிங்களா? ஏதாவது எப்படி இருந்தாலும் உங்கள் ராசிக்கு வந்து பார்த்தா குரு வந்து உங்கள் ராசி 5ஆம் இடமா பார்க்குறாரு. குரு பார்வைப்பட்ட கோடி புண்ணியன்னு சொல்கிறோம் இல்லையா? அப்போ குரு வந்து மிதுனத்திலிருந்து உங்கள் ராசி தான் பார்க்குறாரு. குருவுடைய பார்வை 5, 7, 9. அப்போ 5ஆம் இடமா குரு உங்கள் ராசி தான் பார்க்குறாரு. அதனால் எப்படியாவது ஒன்று புத்திர பாக்கியத்துக்கு வழிவகுத்து கொடுத்துருவார். ஏன்னா 5ஆம் இடத்தை பார்த்தாருன்னா புத்திர பாக்கியத்தை கொடுப்பார். ஏன்னா 5ஆம் இடம்னா புத்திரஸ்தானம், பூரி புண்ணியஸ்தானம். 7ஆம் இடம்னா கலஸ்திரஸ்தானம், 9ஆம் இடம்னா பாக்கியஸ்தானம். அப்போ உங்கள் ராசி வந்து 5ஆம் இடமா பார்க்குறாரு. குறிப்பாக புத்திர பாக்கியம் பூரி புண்ணியத்துக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுவார். இடம் பிரச்சனை, குழந்தை பாக்கியம் பிரச்சனை, இது ரெண்டுக்கும் திருமண பிரச்சனை, இது மூணுக்குமே உங்களுக்கு நல்லா சப்போர்ட் கொடுப்பார். சரிங்களா? இது நீங்கள் எப்படி இருக்குதுன்னு அனுபவித்து பார்த்து சொல்லுங்கள். ஆனால் 11 தேதிக்கு மேலே உங்களுக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக உங்களோட வாழ்வாதாரம் நல்லாயிருக்கும். சரிங்களா? சரி நேயர்களே, அதாவது உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.